ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 09.03.2024 சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. மாலை 6:01 பின்பு அமாவாசை. நட்சத்திரம் அவிட்டம். காலை 6:58 பின்பு சதயம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 9, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்தி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசியில் குரு பகவானும் சப்தமஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் மகர ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால மகர சுக்கிரனுக்கு நிகர சுக்கிரன் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். கடந்த காலங்களில் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவெடுத்து அதில் தடை ஏற்படுதுன்னு வைங்களே, அந்த சுபகாரிய தடைகள் அடியோடு விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு மட்டுமே பிரதானம் என்பதையும் அது ஒன்றுதான் வெகுமானம் என்பதையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க சக்கர தாழ்வார் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாள். அதாவது வாடகை பாக்கியாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கியாக இருந்தாலும் சரி, அந்த பாக்கிகள் வசூலாகக்கூடிய சூழல் இன்றைய நாள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் ஓரளவு குறையும். உங்களுடைய தொழிலில் உங்களுக்கான ஸ்திரத்தன்மை மிளிரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு என்பது உத்வேகம், ஆனால் மதிப்பு என்பது மகத்தானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க ஹயக்ரீவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அல்லது வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அந்த வியாபாரத்தில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய, புதிய கிளைகள் அமைக்கக்கூடிய அல்லது புதிய கிளைகளுக்கு மேலான பல கிளைகளை உருவாக்கக்கூடிய, உங்களுடைய புதிய கிளைகளுக்கு நல்ல நம்பிக்கையான பணியாட்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கைக்கு அறம் தேவை, உடலுக்கு உரம் தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க நடராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமி யோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். புதிய பூமி வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இகழ்ச்சியால் வீழ்ந்தோறும் இல்லை, புகழ்ச்சியால் வாழ்ந்தோறும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க ஜம்புகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது சகோதர சகோதரிகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சாந்தமான சமூகமான, அதாவது சமாதானமான சூழல் ஏற்படக்கூடிய, வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய, உங்களுக்கான உதவிகள் தேடி வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இங்கீதம் தெரியாதவனுக்கு சங்கீதம் தெரிந்தும் பலன் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க காமதேனுவை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பங்காளி பகை விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகும். தொழில் ரீதியான வகையில் தொகை தொகைகள் லாபங்கள் பெருகும். மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முனிவருக்கும் சாபம் உண்டு, பகைவனுக்கும் காலம் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க காவல் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பாக்கிய ஸ்தானாதிபதியும் உபஜெய லாபஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால வெற்றி மீது வெற்றி வந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவங்க வெற்றி புள்ளியை தொட்டு ரசிக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாகும். கடந்த கால தோல்விகளை மறைந்து மிகப்பெரிய சன்மானங்களும் பாராட்டுக்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கையில் பண தட்டுப்பாடு வரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க திரௌபதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். அதாவது வீட்டுக்கு தேவையான அடிப்படை தேவைகளும் பூர்த்தியாகும், ஆடம்பர தேவைகளும் பூர்த்தியாகும், எதிர்கால தேவைகளும் பூர்த்தியாகும். மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இகழ்ந்து பேசுகிறவங்க முன்னாடி வளர்ந்து காட்டுவதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க சுக்கிர பகவானை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆர்வம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். தொழில் ரீதியான வகையில் ஏனோ தானானு தொழில் அல்லது வியாபாரம் செய்யாமல் அதில் ஒரு புதிய செயல்களை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை ஈர்க்கக்கூடிய அல்லது அரிய பெரிய ஒப்பந்தங்களை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொருளுக்கு தரம் முக்கியம், வாழ்வுக்கு அறம் முக்கியம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க காமாட்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க தடைகள் விலகக்கூடிய நாள். அதாவது அரசாங்கத்தின் வாயிலாக கடந்த காலங்களில் கடன் கேட்டு வேறு வகையில் உதவி கேட்டு அல்லது கட்டிடத்துக்கு அப்ரூவ்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி செய்தவங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடலுக்கு சக்தி அவசியம், உள்ளத்திற்கு பக்தி முக்கியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க மீனாட்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யுக்திகள் வெளிப்படக்கூடிய நாள். அதாவது தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் சமூகமாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் அதில் புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். மருத்துவ உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவங்க நட்பு கிடைச்சா நரகம் கூட சொர்க்கம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க சயன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இல்ல தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய உள்ளத்தில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். இல்லத்துக்கு தேவையான ஆடை அணிகலன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாங்க முடியும். சமையல் சார்ந்த பொருட்கள் அல்லது சமையல் சம்பந்தப்பட்ட கலையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதலுக்கு கண் இல்லை, காதலே இல்லாவிட்டால் ஒரு மண்ணும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க மங்கள மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புத ஆன்மீகத்தோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.